இது தொட்டா நம்மளுக்கு வந்துருமா? அதெல்லாம் வரவே வராது. தொடுறதுனால வரவே வராது. இது ஒற்ற வியாதி கிடையாது. இப்போ அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் மித்து. கையில் அயனோ எதுவுமே கொடுக்க வேண்டாம், சாவி எதுவும் கொடுக்க வேண்டாம். கொஞ்ச நேரத்தில் அதுவே. இவங்க வந்து ஏதோ ஒண்ணுமே சாப்பிடலன்னு நினச்சிட்டு வாயில ஊற்ற வேண்டாம் எத்தையுமே. மூச்சுத்திணறல் ஏற்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலைமையில கொண்டு போய் விட்டுடும். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் இன்ன எபிசோட்ல வலிப்பு நோய் உள்ளவர்களுக்கு வலிப்பு வந்தால் முதல் உதவி ஃபர்ஸ்ட் எய்ட் எப்படி செய்யணுங்கிறத சொல்ல போறேன். நீங்க உட்காந்துட்டு இருக்கீங்க ஒரு இடத்துல, ஒரு சினிமாவுக்கு போயிருக்கீங்க, அங்கே சடனாக ஒரே கலம்பரமா இருக்கு வெளியில. என்னன்னு பார்த்தா யாருக்கோ ஒரு ஃபிட்ஸ் வந்திருக்குன்னு கும்பலா சுத்தி நின்றுட்டு இருப்பாங்க. ஒருத்தர் கையில இரும்பு கொடுப்பாங்க, ஒருத்தர் வேற எத்தையோ கொடுப்பாங்க, வாயில தண்ணி ஊத்து, வாயில சர்க்கரை போடுன்னு இப்படி பல பேர் பல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் இதுல பண்ண வேண்டியது என்ன அப்படின்னாக்க, நீங்க டாக்டரா இருக்கலாம், டாக்டர் இல்லாம இருக்கலாம், எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் அவரை சுத்தி கும்பல் கூடக்கூடாது, காற்றோட்டமா இருக்கணும். அவங்கள வந்து ஒரு சைட்ல படுக்க வச்சு வாயில ஏதாவது இருந்தா அது வெளியில வரணும். நாக்கு கடிக்க வாய்ப்பு உண்டு. வாயில நொப்பு நுர வந்தா விட்டுடுங்க. பல்ல கடிச்சுக்காம இருந்தாக்க ஏதாவது பெரிய துணியில குட்டியா கர்ச்சீஃப் கொடுக்காதீங்க, தொண்டையில போய் அடைச்சிக்கும். பெரிய ஒரு முந்தானியோ துப்பட்டா அந்த மாதிரி இருந்தா ஒரு ஓரத்தை பல்லுக்கு நடுப்புற தரலாம், நாக்கை கடிச்சுக்காம இருக்க. நாக்கை கடிச்சிட்டா கூட பரவாயில்ல, அப்புறமா வைத்தியம் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க கையை கொடுத்து உங்களுக்கும் சேர்த்து வைத்தியத்துக்கு பண்ண வைக்காதீங்க. அவங்க டைட் க்ளோத்திங் போட்டிருந்தாங்கன்னா லூஸ் பண்ணி விடலாம். இவங்க கொஞ்ச நேரம் அந்த பக்கத்துல இருக்கிற ஏதாவது குத்துற மாதிரியோ இல்லை இவங்களுக்கு அடிபடுற மாதிரியோ இருந்தால் அந்த பொருட்கள் எல்லாம் நகர்த்தி வைக்கணும். நெக்ஸ்ட் வந்து அவங்கள அமைதியா படுக்க வைங்க. பிடிச்சி அமுக்கி பண்ண வேண்டாம், ஃப்ராக்சர்ஸ் உண்டு பண்ண வேண்டாம். அதனால வந்து அவங்கள விட்டீங்கன்னா ஃபியூ செகண்ட்ஸ்லயே அவங்க சரியாயிடுவாங்க. மேக்சிமம் 1 to 2 மினிட்ஸ்க்குள்ள சரியாயிடுவாங்க. அவங்கள நினைவு வந்த அப்புறம் அவங்களுக்கு வேத்து போயிருந்தா தொடச்சி விடுங்க. அவங்க நார்மலா இருக்காங்களான்னு அவங்கள உட்காத்தி வச்சு அவங்க கூட பேச்சு கொடுங்க. அவங்க நினைவில்லை படுத்துட்டே தூங்குறாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தால் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி விடுங்க. அவங்க பாக்கெட்ல ஏதாவது இன்ஃபர்மேஷன் வச்சுட்டு இருந்தாங்கனாக்க நார்மலாகவே நாங்கள் சொல்லுவோம், இந்த வலிப்புள்ள பேஷண்ட்டுக்கு கையில் இன்ஃபர்மேஷன் வச்சுக்க சொல்லுவோம். அந்த எபிலெப்சி லீஃப்லெட் மாதிரி ஒன்று, எனக்கு வலிப்பு இருக்கு, ஒரு வந்தாக்க இந்த எமர்ஜென்சி நம்பர் ஃபோன் பண்ணுங்க, நான் இந்த இந்த மாத்திரை சாப்பிட்றேன்னு ஒரு ஐடென்டி கார்டு மாதிரி யூஸ்வலாக கொடுக்கறது உண்டு. பட் நிறைய பேர் அதை கையில் வச்சுக்க விரும்புறது கிடையாது, அது வேற விஷயம். பட் அப்படி இருந்தால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாம். இவங்க வந்து ஏதோ ஒன்றுமே சாப்பிடலன்னு நினச்சிட்டு வாயில ஊற்ற வேண்டாம் எத்தையுமே. அது வந்து மூச்சு குழாய்க்குள்ளே போய் மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலைமையில கொண்டு போய் விட்டுடும். சரி, இப்போ சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் ஃபியூ செகண்ட்ஸ்லேருந்து ஃபியூ மினிட்ஸ்க்குள்ளே முடிஞ்சிடும். ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப நேரம் இருக்கும், நிறைய குழப்பம் இருக்கும். விழுந்தவங்க வந்து எழுந்து உக்காந்துக்கிறாங்க. சரி, வலிப்புலாம் முடிஞ்சு போயிடுச்சு, எழுந்து உக்காந்துக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட அட்ரஸ் கேட்டு ஹெல்ப் பண்ணுங்க. அவங்க வீட்டில் கொண்டு போய் விட முடிஞ்சா விடலாம், இல்லை அவங்க வீட்டிலேருந்து யாரையாவது வந்து கூட்டிகிட்டு போக சொல்லலாம். அப்படி இல்லை பார்த்துட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு நினைவே வரல, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னா ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க. இல்லை வந்தது எழுந்து உட்காந்தாரு, திருப்பி விழுந்துட்டாரு, திருப்பி ஃபிட்ஸ் வருதுன்னா டெஃபினட்டாக ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணி அவங்கள ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணணும். அப்படி இல்லை அவங்க வந்து ரொம்ப குழப்பமா இருக்காங்க, எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு ஓட பார்க்குறாங்கன்னா ஜாகிரதையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க போய் ரோட்ல போய் பஸ்ஸுக்கு கடியில் விழுந்துடக்கூடாது. எனக்கு ஒரு பேஷண்ட் இருந்தார், செருப்பெல்லாம் விட்டுட்டு ரோட்ல ஓடி போயிட்டாரு. அப்புறம் நான் வேற யாரையும் அமுச்சு அவரை பிடிச்சிட்டு உள்ள வரத்துக்காக இருந்தீங்கன்னா, அவர் டிராஃபிக் இருக்கிற இடத்துல அவர் நடு ரோட்ல ஓடினார்னா விழறதுக்கு சார்ஜ் ஜாஸ்தி. இன்னொரு பேஷண்ட் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, டீ கடையில உட்காந்துட்டு டீ குடிச்சிட்டு இருக்கிறச்சு வலிப்பு வந்துட்டு இருக்கு. இவருக்கு வலிப்பு வந்த சமயத்துல என்ன பண்றோங்கிறது தெரியாம என்ன பண்ணிருக்காரு, இவர் பேண்ட் அவுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு. வந்துட்டு ரொம்ப அஃபெக்டா இருந்தாரு, ஐயோ நான் எப்படி இப்படிலாம் வருவேன்னு. அப்புறம் அவரை வந்து நான் கன்வின்ஸ் பண்ண, உங்களுக்கு தெரியாது அந்த சமயத்துல நீங்க என்ன பண்றீங்கிறது தெரியாதனால தான் இந்த மாதிரி நடந்திருக்கு, அதனால இந்த மாதிரி நீங்க கரெக்டா மாத்திரை எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி நான் வந்து இதெல்லாம் நான் ஃபிக்மெண்ட் ஆஃப் இமேஜினேஷன் சொல்ல, இதெல்லாம் நடந்ததுன்னா நான் சொல்றது. ஒரு குழந்தைக்கு வந்துடுது ஸ்கூல்ல, கூட பசங்கள்லாம் வந்து அப்புறமா வந்து பிரச்சனை ஆயிடும், எல்லாம் பயப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கச்சு டீச்சர்ஸும் இது மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ ஒரு வயசானவங்க விழுந்துட்டாங்கன்னா ஃப்ராக்சர் கூட ஆயிடலாம். ஸோ கோணம்னா அவங்கள தூக்கக்கூடாது. இன்னொன்று என்னன்னா, அந்த கையில வந்து சாவியை கொடுக்கறதுலாம் சினிமால தான் நடக்கும். இந்த ஒரு சினிமா நான் பார்த்தேன், எனக்கு பேர் மறந்து போயிடுச்சு, பழைய படம். ஒரு மருமக வந்து ஒரு காருக்கு முன்னாடி விழுந்துருவா, வெளிப்பு வரா மாதிரி மாமியார் சாவியை கொடுக்குற மாதிரி. இதெல்லாம் இந்த காலத்துக்கு கிடையாது, அதெல்லாம் 70s. இப்போ அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் மித்து. கையில அயனோ எதுவுமே கொடுக்க வேண்டாம், சாவி எதுவும் கொடுக்க வேண்டாம், கொஞ்ச நேரத்துல அதுவே நின்று போயிடும். அப்புறமா வந்து நம்ம ஒழுங்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்தா போதும். அவங்க அடிபடாம பார்த்துக்கணும், அவங்க மூச்சு திணறல் இல்லாம பார்த்துக்கணும், அவங்க குழப்பத்துல ஏதாவது பண்ணி ஆபத்தை விளை வச்சுக்காம பார்த்துக்க வேண்டியதுதான் மெயினா நம்ம பண்ண வேண்டியது. காம்ப்ளெக்ஸ் பார்ஷியல் சீஷர், அது என்ன பண்ணுவாங்கன்னா, யாரையோ தெரியாதவங்களை கூட போய் கையை பிடிச்சிட்டுருவாங்க, ஃபியர்ல கெட்டியா பிடிச்சிட்டுருவாங்க. அது வந்து அவங்களுக்கு ரொம்ப எம்பாரசிங்கா இருக்கும். யாரோ ஒருத்தி வந்து நம்ம கையை எப்படி பிடிச்சிட்டாங்களே, பாக்குறவங்க என்ன நினைச்சுப்பாங்கன்னு கொஞ்ச நேரத்துல விட்டுடுவாங்க. அப்படின்னா மெதுவா கையை விடுவிச்சுட்டு அவங்கள ஒரு ஓரமா உக்காத்தி வச்சுட்டு அவங்க அந்த குழப்பம் தெளிகிற மட்டும் பார்த்துட்டு அப்புறமா நம்ம போறது முதலுதவி பண்றது. இது சராசரியா நம்ம எந்த மனுஷருக்கும் இன்னொரு மனுஷருக்கு பண்ற முதலுதவி தான் இது. இது நம்ம எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இது தெரிஞ்சு வச்சுக்கிறது வந்து ஒருத்தரை காப்பாத்துறதுக்கு வழியாகும். எங்க பார்த்தாலும் நம்ம இது மாதிரி ஒரு ஹெல்ப் பண்ணலாம். இதை தொடுறதுனால நம்மளுக்கு ஒட்டிக்காது, இவங்க கிட்ட இருந்து தொத்தாது இது. ஸோ முதல்ல இதை புரிஞ்சுக்கணும். இது வேற ஒருத்தர் யோசிப்பாங்க, இது தொட்டா நம்மளுக்கு வந்துருமா, அதெல்லாம் வரவே வராது, தொடுறதுனால வரவே வராது, இது ஒற்ற வியாதி கிடையாது, சரிங்களா? அதனால தாராளமா தைரியமா முதல் உதவி பண்ணலாம். இந்த முதல் உதவி நான் இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக ஸ்ட்ரெஸ் பண்றது என்னன்னா, நிறைய பேருக்கு பப்ளிக் ஸ்பேசஸ்ல கூட வந்திருக்கு. அந்த மாதிரி இருக்கச்ச ஹெல்ப் பண்ணுங்க, ஒரு உயிரை காக்கிற பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. இந்த முதல் உதவி பத்தி இத்தனை நேரம் பேசியிருக்கேன். உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ, இதை பத்தி இன்னும் வேற தெரிஞ்சுக்கணும்னு இருந்தாலும் நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. We will help you. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.